Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான சிக்கன் குழம்பு எப்படி செய்யணும்னு பார்த்துடலாமா? இந்த சிக்கன் குழம்பு இடியாப்பத்துக்கு கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தோசை, இட்லி, சப்பாத்தி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணிக்க முடியும். இன்றைக்கி நான் 1 kg அளவுக்கு சிக்கனில் எப்படி குழம்பு செய்யணும்னு சொல்லியிருக்கேன். ஒரு பாத்திரத்தில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு லவங்கம், பட்டை, ஏலக்காய் 4 4 ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகா, தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு தக்காளி 2-3 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். அது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனோட பச்சை வாசனைலாம் போகணுன்னா மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட பச்சை வாசனையே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் குழம்புல எப்பயுமே சிக்கன் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டே இருங்க. அதிலேருந்து தண்ணி நல்லா விட்டு வரும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் குழம்புல கொஞ்சம் கூட ஸ்மெல்லே இருக்காது. இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணால் நல்லா தண்ணிலாம் விட்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, அது கூடவே வெங்காயம் தக்காளியோட பேஸ்ட்டு நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப இல்லை, உங்கள்கிட்ட இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லா மசாலாவும் நல்லா வதங்கி வர வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஜாரில் இருந்த தண்ணியை நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 15 to 20 minutes வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிங்கன்னா சிக்கன் நல்லா குக் ஆகிடும். ஃபைனலாக இதில் தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் கூட கொஞ்சமாக கசகசா 4-5 முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டிங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான டேஸ்டியான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.